எஸ்தர் புஸ்தகத்துல நடந்த ஒரு சம்பவம் நம்மளுக்கு ரொம்ப பரிச்சயமான ஒரு சம்பவம் தான். யூதர்கள் எல்லாம் அழிக்கணும் அப்படின்ட்டு ஆமான் ராஜா கிட்ட பேசுறாரு. ராஜாவும் ஓகே சொல்லி கையெழுத்து போட்டுறாரு. இப்ப யூத ஜனங்கள் அழிக்கணும், அழிக்கப்படணும் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன்ல வைக்கப்பட்டிருக்கிறாங்க. இந்த சுச்சுவேஷன்ல தான் எஸ்தரும் அவருடைய தாதிமார்களும் மொர்தெகாயும் அவருடைய யூத ஜனங்கள் எல்லாருமே ஃபாஸ்டிங் இருந்து ஜெபம் பண்றாங்க. நீங்க பாத்தீங்கன்னா நினிவேல நடந்த ஒரு காரியமும் சரி, இங்க நடந்த காரியமும் சரி, ரெண்டுமே வந்து தேசத்துடைய பாதுகாப்பிற்காக அவங்க வந்து ஃபாஸ்டிங் போடுறாங்க. ரெண்டுமே எல்லா ஜனங்களும் இருக்கிறாங்க. நினிவேல ஊர் முழுக்க இருந்துச்சு, ஈவன் ஆடு மாடுகள் கூட ஃபாஸ்டிங் இருந்துச்சு. இங்க சமஸ்த யூதர்களும் ஃபாஸ்டிங் இருக்கிறாங்க. இந்த ஃபாஸ்டிங் ஜபத்தை ஆண்டவர் கேட்டு தேசத்தை அழிக்காதபடிக்கு ரட்சித்தார். ஸோ நம்மளுடைய வாழ்க்கையில இன்னைக்கு வந்து ஃபாஸ்டிங் ஜபம் அப்படிங்கும்போது தேசத்தை அழிக்காம பாதுகாக்கிறதுக்கு நம்ம நிறைய டைம் வந்து ஜெபம் ஜெபம் பண்ணியிருப்போம். ஆனாலும் இன்னும் போதை பழக்கங்கள் அதிகமாகிட்டே தான் இருக்குது. அநேக நேரம்ல ஜெபம் பண்றப்போ ஆனாலும் இன்னும் உபச்சாரம் வந்து அதிகமாயிட்டே தான், பாலியல் வன்கொடுமைகள் அதிகமாகிட்டே, எல்லாமே அதிகமாயிட்டே, குறைஞ்ச மாதிரி தெரியலையே அப்படின்னா உபவாசம் இருந்து ஜெபிக்கும் பொழுது ஆண்டவர் பெரிய ஒரு காரியத்தை, பெரிய ஒரு மாற்றத்தை நம்முடைய தேசத்துல செய்கிறதற்கு வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். நீ உபவாச ஜெபத்தை நம்ம முக்கியப்படுத்தலாமே. நம்மளுடைய வாழ்க்கையில, நம்மளுடைய சபைகள்ல, நம்மளுடைய வீடுகள்ல, நம்மளுடைய குடும்பங்கள ஒரு சின்ன குழு, சபை இல்லாம சின்ன ஒரு ப்ரேயர் டீம் ஏதாவது இருந்துச்சுன்னா அந்த டீம்ல அடிக்கடி மூணு நாள் உபவாசம் வைங்க, அடிக்கடி ஏழு நாள் உபவாசம் வைங்க, அடிக்கடி ஒரு நாள் உபவாசம் வைங்க. உபவாசத்தோட ஜெபிக்கும் பொழுது, சாப்பாட்டை ஒதுக்கிட்டு நம்ம ஜெபிக்கும் பொழுது ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்வார். ஏற்கனவே சொன்ன மாதிரி இன்னைக்கு நிறைய பேருக்கு உபவாசம் இருக்கிறதுக்கு முடியல, நோய் வந்துருச்சு, சுகர் வந்துருச்சு, சாப்பிட்டே ஆகணுங்கிற கட்டாயம் வந்ததுனால இன்னைக்கு முடியல. ஆனாலும் நீங்க ஆண்டவருக்காக தியாகம் செய்யும் பொழுது, ஆண்டவருக்காக நீங்க இந்த காரியத்தை செய்யும் பொழுது ஆண்டவர் அங்க ஒரு பெரிய ஒரு விடுதலை தருவார். உங்களுடைய சுகர் நோயிலிருந்து உங்களுக்கு விடுதலை தருவாரு. உங்களுடைய பிரச்சனையிலிருந்து எனக்கு வந்து ஜெபிக்க முடியாதபடிக்கு அப்படி ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னா அதுல இருந்து உங்களுக்கு ஒரு விடுதலை தருவார். ஏன் மற்ற காரியங்கள்லாம் நல்லா நடக்குது, ஜெபிக்கிறதுக்கு மட்டும் தான் நம்மளுக்கு பிரச்சனையா இருக்குது ஏன் அப்படின்னா உங்களுடைய ஜெபத்தின் மூலம் தேசத்திற்கு ஒரு விடுதலை வரணும் அப்படின்ட்டு ஆண்டவர் எதிர்பார்த்துட்டு இருக்காரு. அந்த ஜெபத்துல பிளாக் பண்றது, அந்த ஜெபத்தை தடுத்து நிறுத்தணும் அப்படின்றதான் பிசாசு போராடிக்கிட்டு இருக்குதான். ஸோ அந்த போராட்டத்துல பிசாசை ஜெயிக்க விட்டுறக்கூடாது. அதனால நீங்க வந்து பிசாசுக்கு எதிர்த்து நிக்கணும் அப்படின்னா அந்த பலவீனத்தை எல்லாம் கொஞ்சம் ஒதுக்கி வச்சுட்டு நீங்க பலமுள்ளவர்களாய் பலவான்களாய் ஆண்டவருக்கு முன்னாடி நீங்க நிற்கும் பொழுது கண்டிப்பா கர்த்தர் பெரிய காரியங்களும் உங்களுடைய வாழ்க்கையிலையும் செய்வார். அதனால குழுவாய் கூடி ஜெபிக்கிறத, குழுவாய் கூடி உபவாசித்து ஜெபிக்கிறத முக்கியப்படுத்துங்க. எந்த அளவுக்கு நீங்க அதை முக்கியப்படுத்துறீங்களோ அந்த அளவுக்கு ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார், உங்களுடைய ஜெபத்தை ஆசீர்வதிப்பார், தேசத்தை பாதுகாப்பார். அன்னைக்கு யூத ஜனங்கள் எல்லாம் பாதுகாக்கப்பட்டார்கள் அவங்களுடைய உபவாச ஜெபத்தின் மூலம். இன்னைக்கும் நம்ம உபவாசம் ஜெபிக்கும் பொழுது, உபவாசித்து ஜெபிக்கும் பொழுது நம்முடைய ஊர் மக்கள், சென்னை மக்கள் எவ்வளோ பாவம் செய்யறாங்க, தமிழ்நாட்டு மக்கள் எவ்வளோ பாவம் செய்யறாங்க, இந்திய தேசம் எவ்வளோ பாவத்துல இருக்குது. இந்த தேசத்திற்காக நம்ம ஜெபிக்கும் பொழுது, தேசத்துக்காக நாம் உபவாசிக்கும் பொழுது ஆண்டவர் ஜெபத்தை கேட்டு தேசத்தை பாதுகாப்பதற்கு வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஒவ்வொருவரையும் அதிகமாக ஆசீர்வதிப்பாராக. God bless you.